Welcome மக்களே. என்ன நேற்று வந்து லெமன் ரைஸ் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி இன்றைக்கி lunch menu recipe சூப்பராக ஒன்று பார்க்கலாம். என்னென்னா கேரட் மாங்காய் தாங்க. இந்த ரெண்டுத்தையும் வச்சு நம்ம வந்து ரைஸ் பண்ண போகிறோம். ஸ்கூலுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், ஆஃபீஸ், காலேஜ் எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு போகலாங்க. அதுக்கு வந்து நான் ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை நல்லா தோல் எல்லாத்தையுமே சீவிட்டு துருகி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு மாங்காயில் ஒரு பாதி மாங்காய் போதுங்க, அதையும் எடுத்து நம்ம துருக்கி வச்சிடலாங்க. இந்த ரைஸில் வந்து நாலு சுவை இருக்குங்க. இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, இந்த நாலு சுவையுமே இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஒன் ஆஃப் என்னோடய ஃபேவரட் ரெசிபின்னு சொல்லலாங்க இது. ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட லஞ்ச் ரெசிப்பியில் இதையும் நீங்கள் ஆட் பண்ணிப்பீங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம துருக்கி வச்சாச்சா. இப்போ வந்து பச்சை மிளகா வந்து ஒரு மூணு நம்ம வந்து கீறி வச்சுக்கலாம், கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கீறி போட்டுடலாம். கருவேப்பிலை இருக்குல்ல, அதுவுமே நீங்கள் முழுசாக போடாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா ரைஸோட நம்மளுக்கு உள்ளே போயிடுங்க. நம்ம வேஸ்ட் தனியாக எடுத்து வச்சு சாப்பிட மாட்டோம். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். இது கூட கடுகு போட்டுக்கோங்க, ஒரு ஆஃப் ஸ்பூன். ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு ஆஃப் ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆனியனை ஃபுல்லாக கட் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி இது கூட ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம துருக்கி வச்சுருக்க கேரட் அண்ட் மாங்காவை இது கூட ஆட் பண்ணிடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க. இது ரெண்டுமே ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து போயிடும். தண்ணி ஒரு ஆஃப் கப்பு ஊற்றிட்டு கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் தாங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லாவே பாயில் ஆகிருக்குங்க. பார்க்கலாமா? இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம கீழே வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நம்ம ரைஸ் போட்டு கலக்க வேண்டியதாங்க. இந்த ரைஸில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் கடைசியாக ஃபைனல் டச்சில் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் மக்களே. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஃபைனல் டச் விட்டமின் ஏ இருக்குல்ல, கொத்தமல்லி, அதை போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து அப்பளம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் மக்களே. அப்படி இல்லைன்னா வாழைக்காய் இருக்குல்ல, வாழைக்காய் பொரியல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈவினிங் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.